பாரதத்தில் உருவாகிய பிரஸ்னோத்தர ரத்னமாலிகா என்ற படைப்பு உலக புகழ் பெற்றது. அதில் இடம்பெற்றுள்ள கேள்வி பதில்களிலிருந்து சில. 1. எது இதமானது? தர்மம். 2. நஞ்சு எது? பெரியவர்களின் அறிவுரையை அவமதிப்பது. 3. மதுவைப் போல மயக்கத்தை உண்டு பண்ணுவது எது? பற்றுதல். 4. கள்வர்கள் யார்? புலன்களை இழுத்து கொண்டு போகும் விஷயங்கள். 5. எதிரி யார்? சோம்பல். 6. எல்லோரும் பயப்படுவது எதற்கு? இறப்புக்கு. 7. குருடனை விட குருடன் யார்? ஆசைகள் அதிகம் உள்ளவன். 8. சூரன் யார்? கெட்ட வழியில் மனம் செல்லாமல் அதை அடக்குபவன். 9. மதிப்புக்கு மூலம் எது? எதையும் யாரிடமும் கேட்காமல் இருப்பது. 10. எது துக்கம்? மனநிறைவு இல்லாமல் இருப்பது. 11. உயர்ந்த வாழ்வென்று எதை சொல்லலாம்? குற்றங்கள் புரியாமல் வாழ்வதை. 12. தாமரை இலை மேல் தண்ணீரைப் போல நிலை இல்லாதவை எவை? இளமை, செல்வம், ஆயுள் ஆகியவை. 13. சந்திரனுடைய கிரணங்களைப் போல மற்றவர்களுக்கு இன்பம் தருபவர்கள் யார்? நல்லவர்கள். 14. எது சுகமானது? அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு பற்றின்றி வாழ்வது. 15. எது இன்பம் தரும்? நல்ல மனதுடையோர்களின் சிநேகிதம். 16. எது மரணத்துக்கு இணையானது? அசட்டுத்தனம். 17. விலை மதிப்பற்றதென எதை குறிப்பிடலாம்? காலமறிந்து செய்யும் உதவி. 18. இறக்கும் வரை உறுத்துவது எது? இரகசியமாக செய்த பாவம். 19. எவரை நல்வழிப்படுத்துவது கடினம்? துஷ்டர்கள், எப்போதும் சந்தேகத்திலேயே இருப்பவர்கள், சோகத்திலேயே சுழல்பவர்கள், நன்றி கெட்டவர்கள் ஆகியோர்.
20. சாது என்பவர் யார்? ஒழுக்கமான நடத்தை உள்ளவர். 21. உலகத்தை யாரால் வெல்ல முடியும்? சத்தியமும் பொறுமையும் உள்ளவரால். 22. யாரை தேவர்களும் வணங்குகின்றனர்? எல்லாவற்றின் மீதும் கருணை உள்ளவனை. 23. செவிடன் யார்? நல்லதை கேட்காதவன். 24. ஊமை யார்? சரியான சந்தர்ப்பங்களில் தகுந்த இனிமையான சொற்களை சொல்லத் தெரியாதவன். 25. நண்பன் யார்? பாவ வழியில் போகாமல் தடுப்பவன். 26. யாரை தீமைகள் அணுகாது? மூத்தோர் சொல் கேட்டு நடப்பவனையும் அடக்கமுள்ளவனையும் அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்துபவனையும் தீமைகள் அணுகாது. வாழ்க நலமுடன்.